मरहबा मरहबा जद्दल हुसैनी मरहबा या नूर अल-ऐनी मरहबा।
मरहबा मरहबा जद्दल हुसैनी मरहबा या नूरुल ऐनी मरहबा।
सरकार की आमद दिलदार की आमद हुजूर की आमद पुरनूर की आमद मरहबा मरहबा जद्दल हुसैनी मरहबा।
मरहबा, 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 मरहबा।
இரவு உணவை சாப்பிடாமல் தட்டி கழிப்பவர்களா நீங்கள்? அப்படி என்று சொன்னால் இது உங்களுக்குத்தான். இரவு நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவு பேரிச்சம்பழமாக இருந்தாலும் சரி, இரவு நேர உணவை நீங்கள் சாப்பிட்டு வாருங்கள். இரவு நேர உணவை நீங்கள் தவிர்த்து விடாதீர்கள். அப்படி இரவு உணவை நீங்கள் தவிர்த்தால் விரைவில் உங்களை முதுமை வந்தடையும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்து காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவில மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதனாலோ என்னவோ நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்முடைய உறவினர்கள் இரவு நேரத்தில் யாராவது எனக்கு வயிறு சரியில்லை, எனக்கு வயிறு பொறுமலாக இருக்கிறது, எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இரவில் சாப்பிடாமல் படுத்து உறங்காதீர்கள். இரவில் சாப்பிடாமல் நீங்கள் நீ படுக்க வேண்டாம். இரவில் சாப்பிடாமல் நீ நீ தூங்க வேண்டாம். இரவில் ஒரு டம்ளர் பாலாவது குடித்துவிட்டு நீ தூங்கு என்பதாக நம்முடைய உறவினர்கள் சொல்வது உண்டு. அன்பிற்கினியவர்களே, இரவு நேர உணவை தவிர்க்காமல் இரவு நேர உணவை சாப்பிட்டு வந்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்து அருள்வோமாக. அதற்கு அல்லாஹு தாலா கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.